அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி வந்து 9வது நாள். பல நண்பர்கள் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கிச்சனை சொல்கிறீங்க, மேலும் இப்போ எங்களுக்கு பல சந்தேகம் இருக்குது, அதனால் இடையில வந்து வேறு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதனால் இடையில வேறு ஏதாவது கிச்சன் தவிர்த்து வேறு ஏதாவது சொல்லலாம்னு நான் பார்த்தேன். சரி, அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முக்கியமாக எல்லாமே நிறையா பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த செப்பல் செருப்பு வந்து எங்கே விடணும், வீட்டுக்கு வெளியிலையா உள்ளையா, அதுக்கு செருப்பு ஸ்டாண்டு வைக்கணுமா, அந்த ஸ்டாண்டு வந்து எங்கே வைக்கணும் இப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வாசலுக்கு நேராக விடக்கூடாதும்பாங்க, ஒருத்தருக்கு சைடில் விடக்கூடாதும்பாங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, வாஸ்துல பொறுத்த வரைக்கும் செப்பல் வைக்கக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கதவுக்கு நேர் எதிராக வைக்காமல் சைடில் வச்சுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் செருப்பு, அதாவது செப்பல் ஸ்டாண்டு மட்டும் வைக்கக்கூடாது. செப்பல் ஸ்டாண்டில் செப்பல் போட்டு வைக்கக்கூடாது, செப்பல் ஸ்டாண்டு இருக்கக்கூடாது ஒன்று. அதே மாதிரி செப்பல் வந்து நீங்கள் எப்போ வந்து கழட்டி விட்டாலும் இடது காலில் தான் ஃபஸ்ட்டு கழட்டி விடணும், அப்புறம் தான் வலது காலில் வந்து நம்ம கழட்டி விடணும். போடும் பொழுது முதல்ல வந்து வலது காலில் தான் வந்து இந்த செப்பலை வந்து நம்ம போடணும், அதுக்கப்புறம் தான் இடது காலில் போடணும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்பல் ஸ்டாண்டை வீட்டில் வந்து வைக்காதீங்க, வெளியில் வைக்காதீங்க. அது ரொம்ப சிறப்பான உங்களுக்கு பலன் கொடுக்கும். மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.